Praise the Lord. இன்றைக்கான வார்த்தையானவர் என்ன சொல்லுகிறார்னா, நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். அப்போது நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ என்ன காப்பாங்க? மானத்தை காப்பாங்க. அப்போது எந்த மாதிரி மானம்? குடும்பத்தில் எந்த ஒரு விஷயம் கணவனுக்குள்ளேயோ மனைவிக்குள்ளேயோ பிள்ளைகளிடத்துலையோ மாமியார் மருமகள், அப்போது எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க? பத்திரமா காத்துக்கொள்வாங்க. காத்துக்கொண்டு என்ன பண்ணுவாங்க? தெய்வ சமூகத்தில் காத்திருந்து அவர்கிட்ட சொல்லுவாங்க. நிஜமாக ஒரு நடந்த ஒரு விஷயம், ஒரு ஆண்டி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு லேடி, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நிறைய வந்து ப்ராப்ளம், அதாவது நிறைய பாவத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாருக்கிட்டையுமே சொல்லலையாம். சொல்லாமல் தேவ சமூகத்தில் மட்டும் சொல்லிக்கிட்டே 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்தாங்களாம். இருக்கிற பாவங்கள் ஆண்டவர் எடுத்து போட்டு ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மனமாக சந்தோஷமாக அன்பாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் அன்பாகவே இருக்க மாட்டாராம். எதனால் அவங்க யாருக்கிட்டையுமே சொல்ல, எதனால் எப்படி இருந்தாங்க? நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பா. இது எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்கள் கேட்கலாம். இது மோகன் சிலாசரஸ் அங்கிள் சொல்லும் பொழுது நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? மானத்தை காக்கணும். அதுதான் புத்தியுள்ளத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது சில நேரத்தில் நமக்கு பாரமாக இருக்கும் பொழுது நம்ம யாருக்கிட்ட சொல்லணும்? ஏசப்பா கிட்ட மட்டும்தான் சொல்லணும். அதே நம்ம சங்கீதத்தில் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தில், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாருன்னு வசனத்தில் இருக்குது. அப்போ நம்ம எப்படியாப்பட்ட பாரம் யார் மேலே வச்சா அது உடனே தீரும்னா ஏசப்பா கிட்ட மட்டும்தான். அன்னாள் பாரத்தை வச்சாங்க, ஆண்டவர் அந்த துக்கத்தெல்லாம் எடுத்து போட்டாங்க, பாரத்தெல்லாம் எடுத்து போட்டாங்க, சந்தோஷமான காரியங்களை கொடுத்தாங்க. அதே போல் தான் இன்றைக்கான நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் கொடுக்க ரெடியாக இருக்கிறாரு. நம்ம அவர்கிட்ட சொல்ல ரெடியாக இருக்கோமா? புத்தியில் ஸ்திரியாக நடக்க நம்ம ரெடியாக இருக்கோமா தான் நம்மளுடைய கேள்விக்குறி. அதனால் நம்ம இந்த நாளில் ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டோட கரத்தில் ஒப்பு கொடுக்கலாம். அப்போது பராக்கிரமசாலிகள் என்ன பண்ணுவாங்க? ஐஸ்வர்யத்தை காப்பாங்க. அப்போ இந்த பலசாலிகள் என்ன பண்ணுவாங்க? ஐஸ்வர்யம், பொண்ணு, சொத்து, சுகம் அதெல்லாம் பாதுகாக்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், இதுக்காக ஓடுவாங்க. நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயாக தன் மானத்தை காக்கிற ஒரு ஸ்திரீயாக மாறி பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரிக்கிற பிள்ளைகளாக நம்ம எப்படி இருக்கணும்? மாறணும். சின்ன ஒரு ஜெபம் எடுக்கப்படலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இதனால் இந்த கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஐயா. அப்பா கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீயா, புத்தியுள்ள ஸ்திரீயாக மாற்றி, அப்பா தன் மானத்தை காக்கிற பிள்ளைகளை, குடும்பத்தினுடைய மானத்தை காக்கிற பிள்ளைகளை மாற்றி, அப்பா எப்பேற்பட்ட பாரங்கள், சூழ்நிலைகள், வேதனைகள், பிரச்சனைகள் வந்தாலும் உம்முடைய சமூகத்தில் பாரத்தை வைத்து விட்டு அப்பா அவங்க சந்தோஷமாக என் கர்த்தர் செய்வார் என்று விசுவாசிக்கத்தக்கதான இருதயத்தை எனக்கு கொடுக்க முடியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நீங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.